வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நாம ஒரு ஒரு அசாதாரணமான பயணத்துக்கு போறோம். எங்க? நம்ம மூளையோட ஆழத்துக்குள்ள.
ஆமா, நம்ம வழிகாட்டி யாருன்னு பாத்தீங்கன்னா நரம்பியல் விஞ்ஞானி வி.எஸ்.ராமச்சந்திரன். அவரோட த டேல் டேல் பிரெயின் புத்தகத்துல இருந்து சில முக்கியமான விஷயங்களை தான் பார்க்க போறோம்.
இந்த புத்தகம் நிஜமாவே ஒரு துப்பறியும் கதை மாதிரி தான் இருக்குது. ஆனா இங்க கண்டுபிடிக்க போறது குற்றவாளியே இல்ல.
இல்ல, இங்க வந்து மூளையில சில விசித்திரமான பாதிப்புகள் இல்ல குறைபாடுகள் இருக்கிற நோயாளிகளை படிக்கிறதன் மூலமா இயல்பான மூளை எப்படி வேலை செய்யுது, எது நம்மள மனுஷங்களா ஆக்குது, இதையெல்லாம் கண்டுபிடிக்க முயற்சி பண்றார் ராமச்சந்திரன்.
ஆமா, சில சமயம் ரொம்ப வினோதமான நம்பவே முடியாத விஷயங்கள் எல்லாம் ஒரு ஆராயரா இருப்பாருங்க.
ஆமா, ஃபேண்டம் லிம்ஸ் மாதிரி.
அப்புறம் சிலருக்கு நம்பருக்கெல்லாம் கலர் தெரியுமாமே.
சரிதான், சினஸ்தீஷியா.
ஏன் ஒரு பெயிண்டிங் நம்மள ஈர்க்குது? இந்த நாங்கிற உணர்வு அது எங்கிருந்து வருது? இப்படி ஏகப்பட்ட பெரிய கேள்விகள்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த மாதிரி சிக்கலான விஷயங்கள்ல இருந்து முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு எளிமையா அதே சமயம் சுவாரஸ்யமா சொல்லணும்.
ம் ஆமா, மனித மூளையோட சில ஆச்சரியமான ரகசியங்களை திறக்க முயற்சி பண்ணாமா?
நிச்சயமா பண்ணலாம். முதல்ல ராமச்சந்திரனோட அணுகுமுறையை பார்ப்போமே. அவர் வந்து சும்மா பிரெயின் ஸ்கேன் மட்டும் பார்க்கறது இல்ல.
ஓ, அப்போ
அதுக்கு பதிலா மூளையில ஏதாவது ஒரு பகுதி பாதிக்கப்பட்டதால ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள் வர நோயாளிகள் இருக்காங்கல்ல,
அவங்க கிட்ட பேசுறார், அவங்கள ரொம்ப கவனமா சோதிக்கிறார்.
ஒரு டிடெக்டிவ் மாதிரி.
கிட்டத்தட்ட சின்ன சின்ன தடயங்களை வச்சு பெரிய உண்மைகளை கண்டுபிடிக்கிறார்.
இதுல ரொம்ப பிரபலமானது அந்த ஃபேண்டம் லிம்ஸ், அதாவது கை கால் போனதுக்கு அப்புறமும் அதங்க இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு, அதுதானே?
ஆமா ஆமா. இது எப்படிங்க சாத்தியம்? சும்மா கற்பனையா இருக்க முடியாதே.
கற்பனை இல்லவே இல்ல. அது வந்து ரொம்ப ரொம்ப உண்மையான உணர்வு. இத புரிஞ்சுக்க முதல்ல நம்ம மூளையில நம்ம உடம்போட ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு மேப், ஒரு வரைபடம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
உடம்பு வரைபடமா? மூளைக்குள்ளையா?
ஆமா, முக்கியமா அந்த உணர்ச்சிகளை வாங்குற பகுதியில சொமட்டோ சென்சரி கார்டெக்ஸ். நீங்க உங்க விரலை அசைச்சிங்கன்னா அந்த விரலுக்கான மூளை பகுதி அது சுறுசுறுப்பாகும்.
சரி, இப்போ ஒரு உறுப்பு கைன்னு வச்சுப்போமே, அது இல்லாம போயிடுச்சுன்னா அந்த மூளைப்பகுதி என்ன ஆகும்?
அதுதான் முக்கியமான பாயிண்ட். அந்த இடம் சும்மா காலியா இருக்கிறது இல்ல, அதுக்கு பக்கத்துல இருக்கிற மத்த உடல் உறுப்புகளுக்கான மூளை பகுதிகள் இருக்கு இல்லையா, அதுங்க வந்து இந்த காலியான இடத்த ஆக்கிரமிக்க ஆரம்பிக்குது.
ம்
உதாரணமா நம்ம மூளை மேப்ல கைக்கான பகுதிக்கு ரொம்ப பக்கத்துல முகத்துக்கான பகுதி இருக்கு.
ஓஹோ.
கை போனதுக்கு அப்புறம் முகத்தோட தோல்ல இருந்து வர்ற சிக்னல்ஸ் கைக்குன்னு இருந்த மூளை பகுதியை தூண்ட ஆரம்பிக்குது. நரம்பு இணைப்புகள் புதுசா முளைக்குதுன்னு சொல்லலாம், இல்லைன்னா ஏற்கனவே மறைஞ்சிருந்த இணைப்புகள் வெளியே வருதுன்னு அன்மாஸ்கிங் சொல்லலாம்.
அப்போ அதனால என்ன நடக்குது?
அதனால தான் முகத்தை தொடும்போது இல்லாத கையில உணர்வு வருது. இதுதான் ஃபேண்டம் லிம்போட ரகசியம்.
அடேங்கப்பா.
இது மூலமா ராமச்சந்திரன் சொன்ன பெரிய விஷயம் என்னன்னா, வயசானவங்களோட மூளையும் மாறக்கூடியது. அந்த மூளை வரைபடங்கள் எல்லாம் நிலையானது இல்ல. அது பிளாஸ்டிக் மாதிரி வளையும் தன்மை கொண்டது. அதாவது பிரெயின் பிளாஸ்டிசிட்டி.
இது அப்போதைய நம்பிக்கைகளுக்கு எதிரா இருந்துச்சே.
ஆமா, இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பு.
இந்த பிளாஸ்டிசிட்டியை வச்சு அவர் சிகிச்சையும் கொடுத்தாராமே, அந்த மிரர் பாக்ஸ பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா ஆமா சிலருக்கு அந்த ஃபேண்டம் கை அது பயங்கர வலியோட அப்படியே முடங்கி போன மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, ஆக்சிடென்ட்டுக்கு முன்னாடி அந்த கை நிஜமாவே முடங்கி போயிருக்கலாம். மூளை அந்த முடக்க நிலைய கத்துக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு பேரு லேர்ன்ட் பேராலிசிஸ்.
கத்துக்கிட்ட பக்கவாதமா?
ஆமா. இந்த வலியை குறைக்க ராமச்சந்திரன் ரொம்ப சிம்பிளான ஆனா புத்திசாலித்தனமான ஒரு கருவியை யூஸ் பண்ணாரு. ஒரு கண்ணாடி பெட்டி, மிரர் பாக்ஸ்.
அது எப்படி வேலை செய்யும்?
நோயாளி என்ன பண்ணணும்னா, தன்னோட நல்ல கைய கண்ணாடியோட ஒரு பக்கம் வைக்கணும். இல்லாத கைய கண்ணாடியோட மறுபக்கம் இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கணும்.
ஓ, அப்போ கண்ணாடியில நல்ல கையோட பிம்பம் தெரியும்.
கரெக்ட். அதை பார்க்கும்போது இல்லாத கை அசைகிற மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான காட்சி மாயை, விஷுவல் இலூஷன் உருவாகும்.
நிஜமாவா?
ஆமா. இது மூளைக்கு என்ன சொல்லும்னா, ஏ பாரு, உன் கை அசையுது, அது முடங்கி போகல அப்படின்னு ஒரு காட்சி பின்னூட்டம் கொடுக்கும்.
ஓஹோ.
இந்த பயிற்சி தொடர்ந்து செய்யும் போது அந்த கத்துக்கிட்ட பக்கவாதம் உடையுது. நிறைய பேருக்கு வலி குறைஞ்சது. சிலருக்கு அந்த ஃபேண்டம் உறுப்பே இல்லாம போயிடுச்சு.
நம்பவே முடியல. மூளையோட சக்தி பாருங்க. சரி, அடுத்ததா பார்வைக்கு வருவோம். நாம உலகத்தை பாக்குறது ரொம்ப சிம்பிள்னு நினைக்கிறோம். கண்ணுல லைட் படுது, மூளை படத்தை பாக்குது, அவ்வளவுதானே?
இல்லவே இல்ல. அது ஒரு பெரிய தப்பான கருத்து. பார்வைங்கிறது ஒரு கேமரா மாதிரி சும்மா ரெக்கார்ட் பண்ற வேலை இல்ல. அது வந்து மூளையால தீவிரமா உருவாக்கப்படுற ஒரு கருத்து, ஒரு ஆக்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷன்.
என்ன சொல்றீங்க? கருத்தா?
ஆமா, ராமச்சந்திரன் சொல்ற மாதிரி பார்வைங்கிறது உலகத்தை பத்தின ஒரு கருத்து உருவாக்கம். நம்ம பார்வை சிஸ்டத்துல முப்பதுக்கும் மேல பகுதிகள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலை.
மூளை எப்படி ஒரு கருத்தை உருவாக்குது? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு அந்த நிக்கர் கியூப் படம் பார்த்திருப்பீங்களே, ஒரு சாதாரண கம்பி மாதிரி வரைஞ்சிருப்பாங்க.
ஆமாம், பாத்திருக்கேன்.
ஆனா அத பார்க்கும்போது சில சமயம் ஒரு பக்கம் முன்னாடி இருக்கிற மாதிரி தோணும். அடுத்த நிமிஷம் பார்த்தா இன்னொரு பக்கம் முன்னாடி இருக்கிற மாதிரி தோணும். படம் மாறவே இல்லை. ஆனா உங்க கருத்து மாறுது பாருங்க.
ஆமா ஆமா, அது ஏன் அப்படி?
இது மூளை அந்த படத்துக்கு ஒரு அர்த்தம் கொடுக்க முயற்சி பண்ணுதுன்னு காட்டுது. ஒரு த்ரீ டி வடிவமா அதை புரிஞ்சுக்க பாக்குது.
ஓ, சரி சரி. நிழலை வச்சு வடிவத்தை உணர்றது பத்தியும் ஷேப் ஃப்ரம் ஷேடிங் சொன்னீங்க இல்லையா?
ஆமா. பொதுவா நம்மள சுத்தி ஒரே ஒரு லைட் சோர்ஸ் தான் இருக்கு, சூரியன் மாதிரி அப்படின்னு மூளை ஒரு அனுமானம் பண்ணிக்குது.
சரி.
இந்த அனுமானத்தோட அடிப்படையில ஒரு பொருள் மேல விழுகிற நிழல் அது மேல இருந்தா அந்த இடம் பள்ளமாவும் கீழே இருந்தா மேடாவும் நமக்கு தெரியுது.
இதுவும் மூல தகவல்களை வச்சு ஒரு முப்பரிமாண உலகத்தை நமக்குள்ள உருவாக்குறதோட ஒரு பகுதி தான்.
பார்வைக்கு மூளையில ரெண்டு முக்கியமான வழிகள், விஷுவல் பாத்வேஸ் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? வாட் பாதை, ஹவு பாதைன்னு. அது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. கண்ணுல ரெட்டினால இருந்து வர்ற தகவல் மூளையோட பார்வை கிஷர், விஷுவல் கார்டெக்ஸ் பகுதிக்கு போகுது. அங்க இருந்து தகவல் ரெண்டு மெயின் ரோட்ல பயணிக்குது.
ரெண்டு ரோடா?
ஆமா, ஒரு ரோடுக்கு பேரு வாட் பாதை. அது டெம்போரல் லோபுங்கிற பகுதிக்கு போய் அது என்ன பொருள் அப்படின்னு அடையாளம் காண உதவுது. அது ஒரு முகமா, பழமா, இல்ல ஒரு ஆயுதமா அப்படின்னு.
சரி, இது வாட் பாதை. இன்னொரு ரோடு?
அதுக்கு பேரு ஹவ்வேர் பாதை. அது பரைட்டல் லோபுங்கிற பகுதிக்கு போகுது. அது அந்த பொருளை நான் எப்படி ஹேண்டில் பண்றது, இல்லனா அது எங்க இருக்கு அப்படிங்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லுது.
ஓ, அப்போ பொருளை புடிக்கிறது, தள்ளி நிக்கிறது, இதுக்கெல்லாம் அந்த ரெண்டாவது பாதை உதவுதா?
ஆமா, இந்த ரெண்டு பாதைகளும் தனித்தனியா வேலை செய்யுது, ஆனா ஒருங்கிணைஞ்சு செயல்படுது.
இந்த பாதைகள் ஏதாவது பிரச்சனை வந்தா அப்போதான் அந்த வினோதமான சிண்ட்ரோம் எல்லாம் வருமா? கேப்கிராஸ் சிண்ட்ரோம் பத்தி படிச்சிருக்கேன். தான் அம்மாவை பார்த்தே இவங்க என் அம்மா இல்ல, இவங்க ஒரு போலி இம்பாஸ்டர்னு நம்புவாங்களாமே.
ஆமா, இது ரொம்ப வினோதமானது. அதே சமயம் மூளைய பத்தி நிறைய கத்துக் கொடுக்கிற ஒரு நிலை.
இது எப்படி சாத்தியம்? பார்க்க அம்மா மாதிரி தெரிஞ்சும் எப்படி இப்படி நினைக்க முடியும்?
ராமச்சந்திரனோட விளக்கம் இதுதான். முகத்தை அடையாளம் காண்ற அந்த வாட் பாதை இருக்குல்ல, ஃபியூசிஃபார்ம் கைரஸ், அது சரியா வேலை செய்யுது. அதனால நோயாளியால முகத்தை ரெகக்னைஸ் பண்ண முடியுது. ஆமா, இது என் அம்மா மாதிரி தான் தெரியுதுன்னு.
சரி, ஆனா
ஆனா அந்த முகத்தை பார்த்ததும் நமக்கு இயல்பா ஒரு ஃபீலிங் வருமே, ஒரு நெருக்கம், பாசம். அந்த உணர்ச்சியை உருவாக்குற பகுதி இருக்குல்ல, அமிக்டாலா, அதுக்கும் இந்த முகத்தை அடையாளம் காண்ற பகுதிக்கும் நடுவுல இருக்கிற கனெக்ஷன் கட் ஆயிடுது.
ஓ, இணைப்பு துண்டிக்கப்பட்டதா?
ஆமா, அதனால அடையாளம் தெரியுது, ஆனா அந்த உணர்ச்சி பிணைப்பு வரல.
அப்போ ஒரு குழப்பம் வருமா?
அதேதான். பார்க்க என் அம்மா மாதிரி இருக்காங்க, ஆனா அந்த அம்மாவோட ஃபீல் வரலையே அப்படின்னு ஒரு பயங்கர முரண்பாடு. இந்த குழப்பத்தை சமாளிக்க மூளையோட இடது பகுதி, நம்ம கதை சொல்லி பகுதி, ஒரு விளக்கத்தை உருவாக்குது.
என்ன விளக்கம்?
இவங்க என் அம்மா இல்ல, அம்மாவை போலவே இருக்கிற ஒரு ஏமாத்துக்காரி.
அடக்கடவுளே!
இதை எப்படி டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணாங்க?
ராமச்சந்திரன் ஜிஎஸ்ஆர், அதாவது galvanic skin response test use பண்ணினார். நம்ம தோல்ல ஏற்படுற சின்ன சின்ன வேர்வை மாற்றங்களை அளக்கிறது இது. நமக்கு எமோஷனலா ஏதாவது தூண்டுதல் வந்தா இந்த ஜிஎஸ்ஆர் மாறும்.
சரி.
சாதாரண ஆளுங்களுக்கு அம்மாவோட போட்டோவை காட்டினா ஜிஎஸ்ஆர் மாறும். ஆனா கேப்கிராஸ் நோயாளிகளுக்கு அம்மாவோட போட்டோவை பார்த்தும் ஜிஎஸ்ஆர் மாறல.
அப்படியா? ஆமா, இது அந்த உணர்ச்சி இணைப்பு கட்டானதுக்கு ஒரு சயின்டிபிக் ப்ரூஃப். இது என்ன காட்டுதுன்னா, வெறும் அடையாளம் மட்டும் பத்தாது, அது கூட சரியான உணர்ச்சியும் சேர்ந்தாதான் நம்ம யதார்த்த உணர்வு முழுமையாகும்னு காட்டுது.
மூளை இணைப்புகள் எவ்ளோ முக்கியம்னு தெரியுது. இதே மாதிரி சிலருக்கு புலன்களுக்கு நடுவுல வித்தியாசமான இணைப்புகள் இருக்குமே, சினஸ்தீசியா, எண்களுக்கு கலர் தெரியறது மாதிரி.
ஆமா, சினஸ்தீசியா, புலன்களோட கலவை. சிலருக்கு நம்பர்ஸ் கலரா தெரியலாம், சிலருக்கு பாட்டு கேட்டா வடிவங்கள் தெரியலாம், சிலருக்கு வார்த்தைகளுக்கு டேஸ்ட் இருக்கலாம்.
இது சும்மா கற்பனை இல்லையா?
இல்லவே இல்ல. இது வெறும் கற்பனையோ சின்ன வயசு ஞாபகமோ இல்லைன்னு ராமச்சந்திரன் டெஸ்ட் பண்ணி காட்டியிருக்காரு.
என்ன டெஸ்ட் அது?
உதாரணத்துக்கு கருப்பு கலர்ல நிறைய ஃபைவ் நம்பர் எழுதி அதுக்கு நடுவுல சில டூ நம்பரை மறைச்சு வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
சாதாரண ஆளுங்க அந்த டூவை கண்டுபிடிக்க கொஞ்சம் டைம் ஆகும். ஆனா டூவுக்கு சிகப்பு கலரும் ஃபைவுக்கு பச்சை கலரும் தெரியிற ஒரு சினிஸ்திட் இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
அவர் என்ன பண்ணுவார்?
அவர் அந்த டூவை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாரு. ஏன்னா அவருக்கு அந்த நம்பருங்கெல்லாம் சிகப்புல பளிச்சுன்னு தெரியும். இதுக்கு பேரு பாப் அவுட் எஃபெக்ட். இது நிஜமான புலனுணர்வு அனுபவம்னு இது காட்டுது.
ஓ, இது மூளையில எப்படி நடக்குது? மறுபடியும் குறுக்கு இணைப்புகள் தானா?
பெரும்பாலும் அப்படிதான். ராமச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, மூளையில பக்கத்து பக்கத்துல இருக்கிற பகுதிகளுக்கு நடுவுல அதிகமான குறுக்கிணைப்புகள் இருக்கலாம், இல்லனா ஒரு பகுதியோட செயல்பாடு இன்னொன்னா தூண்டலாம், கிராஸ் ஆக்டிவேஷன்.
எந்தெந்த பகுதிகள்?
உதாரணத்துக்கு நம்பர் அடையாளம் காண்ற பகுதி ஆங்குலர் ஜைரஸ்ல இருக்கலாம். அதுக்கும் கலரை பார்க்கிற பகுதிக்கும் we four நடுவுல இந்த இணைப்பு இருக்கலாம். இது ஜெனட்டிக்ஸா கூட இருக்கலாம்னு சொல்றாரு.
ம்.
இது புலனுணர்வு மட்டத்திலையும் நடக்கலாம், நம்பரை பார்த்ததும் கலர். கருத்து மட்டத்திலையும் நடக்கலாம், நம்பர்னு நினைச்சாலே கலர்.
சுவாரஸ்யமா இருக்கு. அந்த பூபாக்கி சோதனை பத்தி சொல்லுங்களேன், அதுவும் ஒரு மாதிரி சினஸ்தீஷியாவா?
கிட்டத்தட்ட. ரெண்டு வடிவங்களை காட்டுவாங்க. ஒன்னு வந்து நல்ல வளைஞ்சு நெளிஞ்சு சாஃப்டா இருக்கும். இன்னொன்னு ஷார்ப்பா முள்ளு முள்ளா இருக்கும்.
சரி.
இதுல எதுக்கு பூபான்னு பேர் வைப்பீங்க, எதுக்கு கீக்கின்னு பேர் வைப்பீங்கன்னு கேட்டா, உலகம் பூரா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல மக்கள் அந்த வளைஞ்ச வடிவத்துக்கு பூபான்னும் அந்த ஷார்ப்பான வடிவத்துக்கு கீக்கின்னும் சொல்றாங்க.
ஆச்சரியமா இருக்கே, ஏன் அப்படி?
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பூபான்னு சொல்லும்போது நம்ம வாய் உருண்டையா மென்மையா அசையுது. அது அந்த வளைஞ்ச வடிவத்தோட பொருந்துது.
ஓ.
கீ கீன்னு சொல்லும்போது நாக்கு அன்னத்துல ஷார்ப்பா தாக்குது. அது அந்த கூர்மையான வடிவத்தோட பொருந்துது. இது வந்து பார்வைக்கும் வடிவம், ஒலிக்கும் வார்த்தை, ஏன் அந்த ஒலியை உருவாக்குற வாய் அசைவுக்கும் நடுவுல ஒரு ஒரு நுட்பமான உள்ளார்ந்த தொடர்பு இருக்குன்னு காட்டுது. இது ஒரு வகை சவுண்ட் சிம்பிளிசம்.
இதுக்கும் மொழி உருவானதுக்கும் என்ன சம்பந்தம்?
ராமச்சந்திரன் இதுக்கு சினஸ்தெட்டிக் பூட்ஸ்ட்ராப்பிங் அப்படின்னு பேர் சொல்றார். அதாவது இந்த மாதிரி ஒலி, வடிவம், செயல் இணைப்புகள் எல்லாம் நம்ம மூதாதையர்கள் முதல் வார்த்தைகளை உருவாக்க உதவி இருக்கலாம்.
எப்படி?
ஒரு பொருளுக்கோ செயலுக்கோ பேர் வைக்கும்போது அதோட தன்மைக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒலியை தேர்ந்தெடுத்திருக்கலாம். உருவகம் உருவாகிறதுக்கும் இது ஒரு அடிப்படையா இருந்திருக்கலாம். சினஸ்தீசியாங்கிறது இந்த இயல்பான நுட்பமான இணைப்புகளோட ஒரு மிகைப்படுத்தப்பட்ட வடிவம்னு சொல்லலாம்.
இது மொழி முருவாடுது பத்தி ஒரு புதுசா யோசிக்க வைக்குது. சரி, இப்போ கண்ணா நியூரான்கள், மிரர் நியூரான்ஸ் பத்தி பேசலாம். மத்தவங்க செய்யறத பார்க்கும்போது நாமளே செய்யற மாதிரி நம்ம மூளையில ஆக்டிவேட் ஆகுற நியூரான்ஸ், அதுதானே?
ஆமா, அதேதான். இத்தாலியில குரங்குகள்ல முதல்ல கண்டுபிடிச்சாங்க. இது மனுஷங்க கிட்டயும் இருக்குன்னு இப்ப நல்லா தெரியுது.
இது ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா இது மத்தவங்களோட செயல்களை புரிஞ்சுக்கிறதுக்கும், அவங்கள மாதிரி செய்யறதுக்கும் இமிடேஷன், அவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கும் எம்பத்தி, அப்புறம் சமூகமா ஒன்னா கத்துக்கிறதுக்கும் சோஷியல் லேர்னிங் ரொம்ப அடிப்படையா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஒருத்தர் காஃபி குடிக்கிறத பார்த்தா நம்ம மூளையிலயும் காஃபி குடிக்கிற நியூரான்ஸ் வேலை செய்யுமா?
கிட்டத்தட்ட ஆமா. உங்க மூளையில காஃபி குடிக்கிறதுக்குரிய நியூரான் பாதைகள் அப்போ ஆக்டிவேட் ஆகும்.
இதனால என்ன பிரயோஜனம்?
இதுதான் மனுஷங்களோட கலாச்சாரம் இவ்ளோ வேகமா பரவுனதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு ராமச்சந்திரன் சொல்றார். கருவிகள் செய்யறது, நெருப்பை யூஸ் பண்றது, சடங்குகள், மொழி, இது எல்லாத்தையும் நாம ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் ரொம்ப வேகமா கத்துக்கிறோம் இல்லையா?
ஆமா.
இதுக்கு காரணம் இந்த கண்ணா நியூரான் சிஸ்டம் மனுஷங்க கிட்ட ரொம்ப நல்லா வளர்ந்திருக்கிறது தான். இது கிட்டத்தட்ட ஒரு மூளையில இருந்து இன்னொரு மூளைக்கு நேரடியா அனுபவத்தை ஷேர் பண்ற மாதிரி.
அப்போ ஆட்டிசம் பாதிப்புக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கே, அதென்ன?
ஆமா, இது ராமச்சந்திரன் அவரோட குழுவோட ஒரு முக்கியமான ஹைப்போதிசிஸ். ஆட்டிசத்துல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள், அதாவது சமூக தொடர்புல குறைபாடு, மத்தவங்களோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிறதுல சிரமம், பச்சாத்தாபம் கம்மியா இருக்கிறது, மத்தவங்கள மாதிரி செய்யறதுல இமிட்டேஷன்ல கஷ்டப்படுறது, இதெல்லாம் கண்ணா நியூரான் சிஸ்டத்துல இருக்கிற குறைபாட்டால வரலாம்னு அவங்க வாதிடுறாங்க.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அவங்க இஇஜி, அதாவது மூளை மின்னலை சோதனைகளை யூஸ் பண்ணாங்க. குறிப்பா மியூ அலைகள்னு ஒன்னு இருக்கு. நாம ஒரு வேலையை செய்யும்போது இல்லனா இன்னொருத்தர் செய்யறத பார்க்கும்போது இந்த மியூ அலைகள் சப்ரஸ் ஆகும், அதாவது அடங்கும்.
சரி.
ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்க கிட்ட அவங்க ஒரு வேலையை செய்யும்போது மியூ அலைகள் அடங்குச்சு. ஆனா அவங்க இன்னொருத்தர் அதே வேலையை செய்யறத பார்க்கும்போது அந்த அலைகள் பெருசா அடங்கல.
ஓ.
இது அவங்களோட கண்ணா நியூரான் சிஸ்டம் சரியா வேலை செய்யலையோன்னு காட்டுறதா அவங்க விளக்குனாங்க. இது இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஏரியா தான். ஆனாலும் இது ஒரு முக்கியமான சிந்தனை.
கலைக்கும் என்ன கண்ணா நியூரான்களுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஒரு டான்ஸ பார்க்கும்போது நமக்கு ஏன் ஒரு சந்தோஷம் வருது?
நீங்க ஒரு டான்சர் ஆடுறத பார்க்கும்போது உங்க கண்ணா நியூரான்கள் ஆக்டிவேட் ஆகி உங்க மூளைக்குள்ள அந்த அசைவுகளுக்கான கட்டளைகள் அது மறைமுகமா செயல்படுது. நீங்களே ஆடுற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வரும்.
அப்படியா?
ஆமா, அதே மாதிரி ஒரு பெயிண்டிங்ல ஒரு கோடு வேகமா வரைஞ்சிருந்தா அதை பார்க்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் அதை வரைஞ்ச செயல் உங்க மூளையில எதிரொலிக்கலாம். இதுதான் கலை நமக்கு கொடுத்துற அந்த எமோஷனல் இம்பாக்டுக்கு ஒரு நரம்பியல் அடிப்படையா இருக்கலாம்.
ராமச்சந்திரன் கலையோட சில உலகளாவிய விதிகள், யூனிவர்சல் லாஸ் ஆஃப் எஸ்தெட்டிக்ஸ் பத்தியும் பேசுறாரே, அதுல பீக் ஷிஃப்ட்னு ஒன்னு சொன்னீங்க, அது என்னது?
பீக் ஷிஃப்ட் இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கான்செப்ட். நிக்கோ டின்வர்ஜன் ஒரு விலங்கியல் அறிஞர் இருந்தார். அவர் செஞ்ச ஒரு சோதனையிலிருந்து இது வருது.
என்ன சோதனை?
கடல் புறா குஞ்சுங்க இருக்குல்ல, அதுங்க அம்மா அலகோட நுனியில ஒரு சிகப்பு புள்ளி இருக்கும். அத பார்த்து தான் குஞ்சுங்க கொத்தி சாப்பாடு கேட்கும்.
சரி.
ஆனா டின்வர்ஜன் என்ன பண்ணினார்னா, ஒரு குச்சியில மூணு சிகப்பு கோடு போட்டு குஞ்சுகிட்ட காட்டினார். பார்த்தா குஞ்சுங்க நிஜமான அம்மா அலக விட இந்த குச்சியை இன்னும் வேகமா ஆவேசமா கொத்துச்சான்.
ஏன் அப்படி? அது நிஜம் இல்லையே.
ஏன்னா குஞ்சுகளோட மூளை சிகப்பு கலர்ல கோடு மாதிரி இருக்கிற தன்மையை அடையாளம் காண்ற மாதிரி ப்ரோக்ராம் ஆயிருக்கு. மூணு கோடுங்கிறது அந்த தன்மையோட மிகைப்படுத்தப்பட்ட வடிவம், எக்ஸாஜரேட்டட் வெர்ஷன், ஒரு சூப்பர் ஸ்டிமுலஸ் அது. இதுதான் பீக் ஷிஃப்ட்.
ஓ!
கலைஞர்களும் இதைத்தான் உள்ளுணர்வா செய்றாங்கன்னு ராமச்சந்திரன் சொல்றாரு. அவங்க ஒரு பொருளோட இல்ல ஒரு முகத்தோட முக்கியமான அம்சங்களை கண்டுபிடிச்சு அதை மிகைப்படுத்துறாங்க. கேரிகேச்சர்ஸ் தான் இதுக்கு பெஸ்ட் உதாரணம். ஒருத்தரோட நீளமான மூக்கை இன்னும் நீளமா காட்டுறது.
ஆமா ஆமா.
இந்த மிகைப்படுத்தல் நம்ம பார்வை சிஸ்டத்தை ரொம்ப தீவிரமா தூண்டுது. அதனால அது நமக்கு ஒரு ஈர்ப்பு கொடுக்குது.
அப்போ கலைங்கிறது சும்மா காப்பி அடிக்கிறது இல்ல, அதை மிகைப்படுத்தியும் காட்டலாம். சரி, ஐசோலேஷன் இன்னொரு விதியும் சொல்றாரே.
ஆமா, அதாவது ஒரு குறிப்பிட்ட புலன் அல்லது அம்சத்தை மட்டும் தனியா பிரிச்சு காட்டுறது. அப்போ நம்ம கவனம் அது மேல குவியும்.
எப்படி?
உதாரணத்துக்கு ஒரு முழு கலர் போட்டோவை விட சில சமயம் வெறும் கோடுகளால வரைஞ்ச ஓவியம், அவுட்லைன் டிராயிங் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கலாம். ஏன்னா தேவையில்லாத விவரங்களெல்லாம் நீக்கப்பட்டு முக்கியமான வடிவம் இல்லைன்னா அசைவு மட்டும் தனியா தெரியுது.
உம் கவனம் சிதறாம இருக்குமா?
ஆமா, நம்ம கவனத்தை சிதற விடாம அந்த முக்கிய அம்சத்து மேல முழுசா போக வைக்குது. நாடியான ஒரு ஆட்டிசம் பாதிச்ச சிறுமியோட டிராயிங்ஸ்லாம் இதுக்கு உதாரணமா சொல்லலாம். அவ மூளையில சில பகுதிகள் சரியா வேலை செய்யலனாலும் அவளோட ஆர்ட் ஸ்கில் சம்பந்தப்பட்ட பகுதி மட்டும் தனியா ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சிருக்கலாம்.
ஆக கலைய ரசிக்கிறதுக்கும் மூளையோட அடிப்படை வேலைகளுக்கும் இவ்ளோ தொடர்பு இருக்கா? சரி, இப்போ மொழிக்கு வருவோம். இது எப்படி உருவாச்சுங்கிறது அது இன்னும் ஒரு பெரிய மர்மம் தானே?
நிச்சயமா, இது ரொம்ப கஷ்டமான கேள்வி. ஆனா ராமச்சந்திரன் சில சுவாரஸ்யமான ஐடியாஸ் சொல்றாரு. ஒன்னு, நாம ஏற்கனவே பேசணுமே அந்த பூபாகிக் எஃபெக்ட் மாதிரி சினஸ்தீட்டிக் இணைப்புகள்.
ஓ, அந்த புலன்களுக்கிடையே இருக்கிற தொடர்பா?
ஆமா, அதாவது பார்வை, ஒலி, வாயசவு இதுக்கெல்லாம் நடுவுல மூளையில இயற்கையா இருக்கிற தொடர்புகள் முதல் வார்த்தைகள் உருவாக உதவி இருக்கலாம். பொருளோட தன்மைக்கும் வளைவு, கூர்மை, அதுக்கு வைக்கிற பேரோட ஒலிக்கும் பூபா கிகி ஒரு தொடர்பு இருக்குல்ல, அது மாதிரி. இது சினஸ்தீட்டிக் பூட்ஸ்ட்ராப்பிங் தியரி.
சரி, கருவிகளை யூஸ் பண்றதுக்கும் மொழிக்கும் தொடர்பு இருக்கலாம் சொன்னாரு, அது எப்படி?
ஆமா, டூல்ஸ் யூஸ் பண்றது. குறிப்பா நிறைய பாகங்களை ஒன்னா சேர்த்து ஒரு சிக்கலான கருவியை செய்யறது, இல்லனா ஒரு வேலைய வரிசையா படிப்படியா செய்யறது, சீக்வன்சிங் ஆக்ஷன்ஸ். இதுக்கெல்லாம் தேவைப்படுற மூலத்திறன்கள் இருக்குல்ல, அதே திறன்கள் தான் மொழியில வார்த்தைகளை ஒரு கிராமர் படி வரிசையா அடுக்கிற திறனுக்கும் ஒரு அடிப்படையா இருந்திருக்கலாம்னு சொல்றார்.
ம்.
அதாவது ஒரு தேவைக்காக டூல் யூஸ் பண்ண உருவான மூளை அமைப்பு பின்னாடி தற்செயலா இன்னொரு புது சிக்கலான தேவைக்கு மொழி உதவி இருக்கலாம்னு சொல்றார். இதுக்கு பேரு எக்ஸாப்டேஷன்.
பழைய டூல புது வேலைக்கு யூஸ் பண்ற மாதிரியா?
கரெக்ட்.
ரொம்ப ஆழமான கருத்துக்கு. சரி, கடைசியா எல்லாத்தையும் விட மர்மமான கேள்விக்கு வருவோம். சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் மற்றும் நனவு, கான்ஷியஸ்னஸ். இந்த நான்ங்கிற உணர்வு அது எப்படி உருவாகுது?
இதுதான் அறிவியலோட ஃபைனல் ஃப்ரான்டியர்னு சொல்லலாம். ராமச்சந்திரன் என்ன சொல்றார்னா, இங்கேயும் நரம்பியல் குறைபாடுகளை வச்சு சில க்ளூஸ் கண்டுபிடிக்கலாங்கிறாரு. உதாரணத்துக்கு அனுசோக்னோசியாங்கிற நிலை.
அது என்னது?
வலது பக்க மூளை பாதிப்பால இடது கை கால் செயலிழந்த சில பேரு தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, கை கால் நல்லாதான் இருக்குன்னு ரொம்ப உறுதியா சொல்வாங்க.
என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு தெரியாதா?
அதுதான் ஆச்சரியம். ராமச்சந்திரன் சொல்றது, நம்ம மூளையோட இடது பக்கம் இருக்குல்ல, அது ஒரு கதை சொல்லி மாதிரி, இன்டர்பிரட்டர். அதுக்கு வர எல்லா தகவலையும் ஒன்னா சேர்த்து ஒரு லாஜிக்கலான ஒரு சீரான கதையை உருவாக்க முயற்சி பண்ணும்.
சரி.
இப்போ இடஇடை செயல் இழந்துடுச்சுங்கிற தகவலும் வருது. ஆனா செயல் இழக்கலைங்கிற ஒரு தப்பான நம்பிக்கையும் இருக்கு. அப்போ அந்த இடது மூளை என்ன பண்ணும்னா, குழப்பத்தை தீர்க்க கையை நல்லா தான் இருக்குங்கிற கதையை நம்பி அந்த செயல் இழந்த தகவலை கண்டுக்காம விட்டுடும். இல்லன்னா மறுத்துடும்.
ஓஹோ, அப்போ நம்ம சுயம்ங்கிறது கூட மூளை உருவாக்குற ஒரு கதை மாதிரி தானா?
ஆமா, நம்ம சுயத்தோட நிலைத்தன்மையை காப்பாத்திக்க மூளை இப்படி பண்ணுது.
இந்த மாதிரி உடல் வெளியே அனுபவங்கள், அப்புறம் தான் செத்துட்டதா நம்புற கோட்டாட் சிண்ட்ரோம், கடவுளோட ஒன்னாயிட்ட மாதிரி ஃபீல் பண்ற டெம்பரல் லோப் எபிலெப்சி, இதெல்லாம் சுயத்தை பத்தி என்ன சொல்லுது?
இது ஒவ்வொன்றும் என்ன காட்டுதுன்னா, சுயம்ங்கிறது ஒரே பொருள் இல்ல, இல்ல ஒரே இடத்துல இருக்கிறதும் இல்ல. சுயம்ங்கிறது பல அம்சங்களோட ஒரு தொகுப்பு.
என்னென்ன அம்சங்கள்?
நம்ம உடம்ப பத்தின உணர்வு, காலப்போக்குல நாம நாமளாவே இருக்கோங்கிற உணர்வு, நாம ஒரு தனி ஆளுங்கிற உணர்வு, நம்ம இஷ்டப்படி செயல்படுறோங்கிற உணர்வு, நம்மள பத்தி நாமளே யோசிக்கிற திறம், இப்படி பல விஷயம்.
இந்த வினோத நிலைகள்ல என்ன ஆகுது?
இந்த அம்சங்கள்ல ஒன்னோ இல்ல பலவோ பாதிக்கப்படுது.
உதாரணத்துக்கு அந்த கோடார்ட் சிண்ட்ரோம்ல என்ன நடக்குது? நான் செத்துட்டேன்னு நம்புறாங்களாமே.
அது ரொம்ப தீவிரமான நிலை. அங்க வந்து எல்லா புலனுணர்வுகளுக்கும், பார்க்கறது, கேட்கறது, தொடுறது, அது சம்பந்தமான உணர்ச்சிகளுக்கும், எமோஷன்ஸ் பரிச்சயம், நடுவுல இருக்கிற இணைப்பு மொத்தமா கட்டானது மாதிரி தெரியுது.
அப்போ
அதனால அவங்க உலகத்தை பாக்குறாங்க, கேக்குறாங்க, ஆனா அது எதுவுமே அவங்களுக்கு நிஜமானதா அர்த்தமுள்ளதா தெரியல. ஏன் அவங்களோட சொந்த உடம்பு மனசு கூட அந்நியமா உயிரில்லாத மாதிரி தோணுது. அதனால நான் செத்துட்டேன்னு நம்புறாங்க.
பயங்கரமா இருக்கே.
ஆமா, இது உணர்ச்சிகள் நம்ம யதார்த்த உணர்வுக்கும் சுய உணர்வுக்கும் எவ்ளோ முக்கியம்னு காட்டுது.
கண்ணா நியூரான்கள் கூட சுய விழிப்புணர்வுக்கு உதவலாம்னு சொன்னீங்களே.
ஆமா, மத்தவங்களோட செயல்களையும் எண்ணங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கு உதவுறதோட கண்ணா நியூரான்கள் நம்மள மத்தவங்க பார்வையிலிருந்து பார்க்கவும் உதவலாம். இது சுய விழிப்புணர்வோட ஒரு முக்கியமான பகுதி.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, சுயம்ங்கிறது மூளையில ஒரு குறிப்பிட்ட இடம் இல்ல. அது மூளையோட பல பகுதிகளோட தொடர்ச்சியான செயல்பாடுகளால, தொடர்புகளால உருவாக்கப்படுற ஒரு ஒரு ப்ராசஸ் இல்லனா ஒரு கதைன்னு சொல்றாரு ராமச்சந்திரன்.
அப்படிதான் தெரியுது. அது ஒரு ஸ்டாட்டிக்கான பொருள் இல்ல. அது வந்து பல இழைகளால நெய்யப்பட்ட ஒரு டைனமிக் கதை.
Dynamic narrative.
என்னென்ன இழைகள்? நம்ம உணர்வுகள், நினைவுகள், உடல் உணர்வு, சமூகத் தொடர்புகள், மொழி, இதெல்லாம் மூளையோட வெவ்வேறு பகுதிகள்ல உருவாகி ஒன்னோடொன்னு கனெக்ட் ஆகி நான்கிற அனுபவத்தை உருவாக்குது. அந்த இழைகள் அறுந்து போனா இல்ல தப்பா இணைஞ்சா அப்ப வர்ற அந்த வினோத நிலைகளை ஆராயறது மூலமா அந்த நெசவோட ரகசியங்களை நாம புரிஞ்சுக்க முடியும்னு ராமச்சந்திரன் வழிகாத்துறார்.
பிரமிப்பா இருக்குது. இந்த விரிவான அலசல் மனித மூளை எவ்வளவு சிக்கலானது, விசித்திரமானது, அதே சமயம் எவ்வளவு அற்புதமானதுன்னு காட்டுது.
ஆமா, ராமச்சந்திரனோட வேலை மூளை பாதிப்புகளை ஒரு ஜன்னல் மாதிரி யூஸ் பண்ணி மனுஷனா இருக்கிறதோட ஆழமான அர்த்தங்களை தேடுது.
நிச்சயமா. அவரோட அணுகுமுறை வெறும் மெடிக்கல் மிஸ்ட்ரியை சால்வ் பண்றது மட்டும் இல்ல, மனிதனோட தனித்துவமான திறன்கள், மொழி, கலை, சுய விழிப்புணர்வு, இந்த மாதிரி பெரிய தத்துவ கேள்விகளுக்கும் நரம்பியல் ரீதியான பதில்களை தேட உதவுது. இந்த ஆய்வு உங்களுக்கும் நிறைய புது கேள்விகளையும் சிந்தனைகளையும் தூண்டியிருக்கும்னு நம்புறோம். உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நம்ம ஸ்வயம், நம்ம நனவு, இதெல்லாம் வெறும் நியூரான்களோட எலக்ட்ரோகெமிக்கல் டான்ஸோட விளைவுனா, அந்த சிக்கலான உயிரியல் இயந்திரத்துக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த நான் என்பதோட உண்மையான அர்த்தம் என்ன? நம்ம வெறும் அணுக்களோட கூட்டமா, இல்ல அதுக்கும் மேலையா?
இது அறிவியல், தத்துவம் ரெண்டோட எல்லையும் தொடர ஒரு கேள்வி. அறிவியல் வளர வளர இந்த கேள்விகளுக்கான நம்ம புரிதல் ஆழமாகலாம். ஆனா அந்த அடிப்படை மர்மம் அது நம்மள எப்பவும் ஈர்த்துக்கிட்டே இருக்கும். உங்களோட சிந்தனைக்கு இது விட்டுட்டு இன்றைய ஆய்வை நிறைவு செய்றோம். மீண்டும் சந்திப்போம்.